பஞ்சாயத்து நடக்கட்டும், பஞ்சாயத்து நடக்கட்டும்.
ஏய், நாளைக்கு என் ஃப்ரெண்டோட கல்யாணம், இதை துவைச்சு வச்சிரு.
வேலையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் மறுபடியும் வேலை சொல்றாரு.
என்னடி பாக்குற?
எனக்கு ஒரு டவுட், இந்த உலகத்துல பொம்பளைங்களே இல்லனா நீங்களா யார்கிட்ட கொடுத்து துணியை துவைச்சிருப்பீங்க?
பொம்பளையிலே இல்லைன்னா நாங்க எதுக்கு துணி போட போறோம்?
என்னால் சுத்தமாக நம்பவே முடியலங்க, எங்கள் வீட்டில் எனக்காக இவ்வளோ அழகான ஒரு பொண்ணை பார்ப்பாங்கன்னு.
உங்களுக்கு மட்டும் என்ன குறைச்சல்? எவ்வளோ பெரிய பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, எவ்வளோ காரு, பங்களா, எவ்வளோ சொத்து வச்சிருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் அம்மா சொன்னாங்க என்ன ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் தானே அப்படின்னு.
Okay okay.
Baby, my dear baby.
என்ன?
என்னடா தங்கம், என்ன பண்ற? வெண்டைக்காய் கட் பண்ணிருக்க போல.
ஆமா, வெண்டைக்காய் சாப்பிட்டா அறிவு வளரும் மாமா.
அறிவா?
ஆமா.
நீ இதுக்கு முன்னாடி சாப்பிட்டிருக்கியா? சாப்பிட்டிருக்கியா பட்டு? இது இம்ப்ரூவ்மெண்ட்டை காணும். சரி, எனக்கு முருங்கைக்காய் வாங்கித்தா, முருங்கைக்காய் பண்ணித்தா.
அவ்வளோலாம் நீ ஒர்த்து இல்ல போ.
ஏய், அசிங்கப்படுத்தாத வீடியோல.
நீ முத முருங்கை இது வெண்டைக்காய் சாப்பிட்டு அறிவு வளர்த்துக்கோ, அப்புறமா முருங்கைக்காய் சாப்பிட்டு வளர்த்துக்கியா.
ஏய், நான் வரலப்பா. ஏய், அப்படி இல்லடி, எது இருந்தாலும் நான் அவர்கிட்ட கேட்டுட்டு தான் நான் செய்வேன். நான் ஒன்று பண்ணுறேன், நான் அவர்கிட்ட பெர்மிஷன் கேட்குறேன். அவர் ஓகேன்னு சொன்னார்னா நான் வரேன், இல்லைன்னா ரொம்ப கஷ்டம்டி.
என்ன பர்மிஷன்லாம் கேட்டுக்கிட்டு போயிட்டு வா, போயிட்டு வா.
என்னதே பர்மிஷனா? ஏ, எனக்கு அவன் மூஞ்ச பார்த்தாலே பிடிக்காது, எப்படி ரிஜெக்ட் பண்றதுன்னு தெரியல, அதனால தான் உன்னை கோத்து விட்டேன்.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
பர்மிஷன் கேட்கறாங்க, பர்மிஷன்.
டேய் மச்சான், எங்கடா நடந்து போயினே இருக்கிற?
பாலாஜி மாமி வீட்டு ஃபங்க்ஷன் போறேன்டா.
நானும் அந்த ஃபங்க்ஷன் தான்டா போறோம்.
ஓ அப்படியா?
சரி மச்சான், நீ பார்த்து நடந்து பத்திரமா வந்துரு, நம்ம ஃபங்க்ஷன்ல மீட் பண்ணலாம். பார்த்து நடந்தோடா.
வாங்கத்த, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேம்மா, நல்லா இருக்கேம்மா.
பாட்டியை பார்த்த உடனே ஓடிடுவியே.
என்னம்மா எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கோம் அத்தை. பாட்டி ஆசையா என்ன வாங்கிட்டு வந்தாங்கன்னு இப்ப இவளுக்கு தெரிஞ்சுக்கணும். எதுக்குத்த இதெல்லாம்?
ஆ, இதை நான் உங்களுக்கு வாங்கிட்டு வந்தேன்னு யார் சொன்னது? இது என் மகளுக்கு.
சரிங்க அத்தை, நான் போய் காஃபி போட்டு வந்துடுறேன்.
ஐயோ, அதெல்லாம் எதுக்கும்மா?
காஃபி உங்களுக்குன்னு யாரத்த சொன்னா? நான் என் மகளுக்கு காஃபி போட போறேன்னு சொன்னேன்.
நீங்க போய் உங்க மகளை பார்த்துட்டு வாங்க.
டேய் கனவா, வரப்பு சிக்கன் வாங்கிட்டு வரியா? உனக்கு பிடிச்ச சிக்கன் பிரியாணி பண்ணி தரேன்.
மனைவி, சிக்கன் ரெடி. எக்ஸ்ட்ரா ரெண்டு லெக் பீஸ் சேர்த்து வாங்கிட்டு வந்திருக்கேன்.
என்ன இது?
சிக்கன் பிரியாணி பண்ண.
இவ்ளோ நேரமா?
ஏ, அஞ்சு நிமிஷம் தானடி லேட் ஆச்சு.
எனக்கு பிரியாணி பண்ற மூடு போயிடுச்சு. ரசம் தான் வைக்க போறேன். புடிச்சா சாப்பிடு.
சிக்கன் கிடக்குது கழுத. நம்ம டவுன்ல புதுசா ஒரு சைனீஸ் ரெஸ்டாரண்ட் ஓபன் பண்ணிருக்காங்களே.
ஆமா,
அதுல இன்னைக்கு ஆஃபர் போகுதான். நீ போயிட்டு அழகா ரெடி ஆயிட்டு வரியா? நம்ம போலாம்.
நான் கிளம்பிட்டேன், நீ இன்னும் கிளம்பலையா?
கிளம்பணுமா? எங்க?
ரெஸ்டாரண்ட்டுக்கு. சைனீஸ்.
சாரி, எனக்கு ரெஸ்டாரண்ட்ல சாப்பிட மூடு இல்ல. நான் ரசமே சாப்பிட்டுக்கிறேன். I am serious. எனக்கு நான் ரசமே போதும்.
மச்சான், என் ஆளுகிட்ட நான் பிரேக்கப்னு சொல்லாமலே அவ என்னை விட்டு போயிடணும். அதுக்கு என்னடா பண்ணணும்?
அதுவா, காதை காட்டு.
டேய், அப்படி பண்ண எப்படிடா விட்டு போவாங்க?
அப்படி பண்ணாதான் விட்டு போவாங்க.
சரி, நான் போயிட்டு ட்ரை பண்றேன். ஹலோ,
என்னடா ஒரே ரிங்லேயே போன் எடுத்துட்ட?
ஏன்னா எனக்கு உன் மேல அவ்வளவு லவ் எதிர்பார்த்துட்டு இருந்தா நீ கால் பண்ண எடுத்துட்டேன்.
ம், போலாமா?
இந்தா இது போட்டு உட்காரு.
ஏன்?
சீட்டு சுடுதிரி, உனக்கு சுட போகுதுன்னு தான் வீட்ல இருந்து துணி எடுத்துட்டு வந்தேன். அது போட்டு உட்காரு.
என்ன கேர்லாம் பண்றான்? சரி, எதுக்கு சடனா வெளியே போலான்னு சொன்ன?
மனசே சரியில்லடி, உன் கூட சுத்தினா ஹாப்பியா இருக்கும்னு தோணுச்சு, அதான் போலாமா?
ம். ஏன் அந்த பொண்ணை பாரேன், அழகா இருக்கால.
எனக்கு ஒன்ன தவிர எந்த பொண்ணும் அழகா தெரியலடி. அதுவும் இல்லாம எந்த பொண்ணையும் என்கிட்ட காட்டாத நான் பார்க்க மாட்டேன்.
ஐய, இதெல்லாம் செட் ஆகாது, நம்ம பிரேக்கப் பண்ணிக்கலாம்.
ஏன்டி?
அதெல்லாம் எனக்கு தெரியாது, let's breakup.
Hello மச்சான், நீ சொன்ன மாதிரியே பண்ண என்ன பிரேக்கப் பண்ணிட்டா.
சாம்பார் ஆப் எனக்கு.
ரெண்டு பேனா பத்து ரூபா, ரெண்டு பேனா பத்து ரூபா, பத்து ரூபா. ரெண்டு பேனா பத்து ரூபா, ரெண்டு பேனா பத்து ரூபா, ரெண்டு பேனா பத்து ரூபா.
தம்பி தம்பி தம்பி, எனக்கு ரெண்டு பேனா கொடுப்பா.
ரெண்டு பேனா பத்து ரூபா, ரெண்டு பேனா பத்து ரூபா, ரெண்டு பேனா.
விக்கிற விலைவாசியில இந்த பத்து ரூபா வச்சு என்னப்பா பண்ணுவ?
பசியில இருக்க யாருக்காவது சாப்பாடு வாங்கி கொடுப்பாங்கக்கா. ரெண்டு பேனா பத்து ரூபா, ரெண்டு பேனா பத்து.
நீ என்னப்பா பண்ணுவ?
அவங்க திங்கிறப்ப யூடியூப்ல வீடியோ எடுத்து போட்டு ஒரு லட்ச ரூபாய் சம்பாதிப்பாங்க. ரெண்டு பேனா பத்து, ரெண்டு பேனா பத்து ரூபா, ரெண்டு பேனா பத்து ரூபா, ரெண்டு பேனா பத்து ரூபா.
ஏங்க, நான் பார்லர் போகிறேன், ஒரு முந்நூறுரூவா கூட.
பார்க்குறல்ல, வெறும் ஐநூறுரூவாயா இருக்கு எல்லாம். சில்லற இல்லை. உன்ட்ட இரநூறுவா இருக்கா?
ஆ, இருக்கு.
எவ்வளோ கேட்டேன்?
இப்போ தானே சொன்னேன் முந்நூறுபா. எத்தனை வாட்டி சொல்கிறதே?
இந்தா முந்நூறுரூவா.
வரேங்க, thank you.
ஏட்டி, நாளை காலையில் ஃபங்க்ஷன் போகணும்ல, எத்தனை மணிக்கு போகணும்னு பிளான் பண்ணிட்டியா?
என்னப்ப? நீங்க தான் ஆல்ரெடி காலைல ஆறு மணிக்கு போகணும்னு சொன்னீங்களே, வேற என்ன?
ஞாபகம் இருந்தா சரி, அப்புறம் அது இதுன்னு சொல்லி லேட் ஆக்கிட்டு இருக்காத.
அதெல்லாம் எங்களுக்கு தெரியும். ஆறு மணிக்கு போறதுக்கு அஞ்சு மணிக்கு முன்னாடி எந்திரிச்சு குளிச்சு கிளம்பி ரெடி ஆயிருவோம். நீங்க ஆறு மணிக்கு போறதுக்கு அஞ்சு ஐம்பது வரைக்கும் நீங்க தூங்காதீங்க.
அது எப்படி எல்லாத்துக்கும் ஒரு காரணம் வச்சிருக்க? ஆ.
ஆ, இப்படிலாம் இருந்தால் தான் உங்க மத்தியில பொழப்ப நடத்த முடியும்.
The next day.
ஏய், என்னடி பண்ற? மணி ஏழு ஆயிடுச்சு டி.
இப்போ அவ்வளவுதான், நான் கிளம்பிட்டேன். சேலை மட்டும் தான் கட்டணும்.
ஏ, பீரோல உள்ள எல்லாமே ஓஞ்சால தான்டி. இல்ல என்னத்தையா உன்னை கட்டிட்டு வர வேண்டியானே?
ஆ, அது எப்படி என்னத்தையாவது கட்டிட்டு வர முடியும்? கட்டின உங்களை தான் ஒழுங்கா செலக்ட் பண்ணல, கல்யாணத்துக்கு கட்டிட்டு வர புடவையா ஒழுங்கா செலக்ட் பண்ணிக்கிறது தானே.
குணா, உன்கிட்ட ஒன்று கேட்குறேன், நீ கரெக்டாக சொல்லலைன்னா நான் எது சொன்னாலும் நீ கேட்கணும்.
ஆ ம் ம் எது சொன்னாலும் நான் கேட்கணும்.
ஆமாம்,
சரி கேளு.
அஞ்சு செகண்ட் தான் டைமு.
ம் சரி.
ஐநூற்றி இருபத்தி அஞ்சுலேருந்து நானூற்றி பதினெட்டு போச்சுன்னா எவ்வளோ?
ம் மேக்ஸ் வேறையா?
ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு.
நூத்தி ரெண்டு.
தப்பே தப்பே. இப்போ நான் என்ன சொன்னாலும் நீ கேட்கணும் கேட்கணும், ஓகேவா?
சரி சொல்லு, அப்படி என்ன சொல்ல போற?
நான் சொல்றேன்னா தலைகீழா நில்லு. இப்போ நீ தலைகீழா நிற்கணும், நான் பார்க்கணும். எல்லாம் காசு போடுவாங்க உனக்கு நீ வித்தை காட்டுறதுக்கு. நில் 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 நில். ஏய், என்ன வெறுப்பேத்தீங்கறியா?
என்ன
தலைகீழா நில்லுன்னு சொல்ற, நீ பாட்டுன்னு கேட்டு போயினேடா.
நீ என்ன சொன்ன? நீ என்ன சொன்னாலும் கேட்கணும்னு சொன்ன. நீ சொன்னதை கேட்டுட்டேன் போறேன்.
கேட்டியா?
ஆமா, நீ சொன்னதை நான் கேட்டுட்டேன்.
சாம்பார் ஆப்பு எனக்கு.